Praise the Lord. இன்னைக்கு டிராயிங்க்கான பைபிள் வசனம் பார்க்கலாமா? நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன். அதாவது இயேசு உங்களோடு இருப்பார். ஏசாயா 43வது அதிகாரம் 2வது வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்னை புரளுவதில்லை. நம்ம தண்ணீரை மட்டும் வந்து பார்ப்போம். இங்க வந்து சொல்லியிருக்காங்க தண்ணீர்கள் அப்படின்னா நிறைய தண்ணீர் இருக்கு, அதாவது ப்ளூரல்ல இருக்கு. தண்ணின்னா நார்மலா தண்ணி ஓடுறதா இருக்கட்டும், நதியா இருக்கட்டும், ஆறா இருக்கட்டும், கடலா இருக்கட்டும், வெள்ளமா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய குறிப்பிட முடியும். ஏன்னா நீங்க அதுல கடக்கும் போது நான் உன்னோட இருக்கேன், ஏசப்பா அவங்களோட இருப்பார். நம்ம வாழ்க்கையில அலை மோதுற மாதிரி பிரச்சனைகள், போராட்டம், வெள்ளம் மாதிரி அடித்து கடல்ல மூழ்கி போற மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனா இருக்கும். இல்ல தண்ணி மேல நடக்கிற மாதிரி எல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கு, ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியல, ரொம்ப மூழ்கிற மாதிரி இருக்கும், என்னை சுத்தி என்ன நடக்குன்னு தெரியலையே, இந்த இதை எப்படி நான் டேக்கிள் பண்ண போறேன், எப்படி நான் வந்து மேற்கொள்ள போறேன், ஹேண்டில் பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு வந்து குழப்பமான ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்கலாம். அதெல்லாம் நீ வந்து கடந்து போகும்போது நான் உன் கூட இருப்பேன், ஏசப்பா அவங்க கூட இருப்பாரு அப்படின்னு சொல்றாரு. அடுத்த லைன் பாத்தீங்கன்னா, நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்னை புரளுவதில்லை. ஆறு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளம் புறக்கெடுத்து ஓடும் போது அப்படி அடிச்சுக்கிட்டு வரும் பாத்தீங்கன்னா, அந்த ஆறு வெள்ளம் போல மாறிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், வெள்ளம் போல அடித்து வர சுச்சுவேஷனா இருந்தாலுமே ஆண்டு வந்து சொல்றது அவைகள் உண்மையில் புரளுவதில்லை, அது வந்து உன்னை வந்து மேற்கொள்ளாது. சத்ரு வெள்ளம் போல வரும்போது ஆவியானவன் செய்யக்கூடிய ஏற்றுகிறான் வசனம் இருக்கு. சத்ருவான வெள்ளம் போல அடிக்கிற பிரச்சனையை கொண்டு வர்றான், சூழ்நிலையில மாத்துவான். அப்படி இருந்தாலுமே ஆவியானவர் நமக்கு முன்பாக நின்று செய்யக்கூடிய ஏற்றுகிறவரா அவர் இருக்கார். பிரச்சனை வந்து ஹேண்டில் பண்ண முடியாம இருக்கலாம், அது தண்ணியில மூழ்கிற மாதிரி இருக்கலாம், அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு வாழ்க்கை அப்படின்னு கூட நினைக்கலாம். இந்த பிரச்சனை மத்தியிலும் ஆண்டவர் உங்க கூட இருக்காரு, நான் வந்து பாத்துக்கிறேன்னு ஆண்டவர் சொல்றார். அந்த ஆறு போல அடிக்கிற அந்த பிரச்சனைகள் வந்து அது வந்து உன்னை மேற்கொள்ளாது. ஆண்டவர் முன்னே நின்று அதெல்லாம் வந்து இல்லாம தவிழ்பொடி ஆக்கும்படி ஆண்டவர் செய்வார். இதுக்கு அப்படியே எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா பேதுரு தான். பேதுரு சீஷர்களும் கடல்ல போயிட்டு இருப்பாங்க. அலை மோதுற காற்று, கடல் அவ்வளோ கொந்தளிக்கும். ஆண்டவர் வந்து தூரத்துல இருப்பார். தூரத்துல இருந்து ஆண்டவர் கடல் மேல நடந்து வர்றதை பார்த்து சீஷர்கள்லாம் வந்து ஆவேசம் ஆவேசம் பேய் தான் வருதோ அப்படின்னு சொல்லி அவர் பயந்து போயிருப்பாங்க. அப்ப இயேசு வந்து சொல்லுவாரு, பயப்படாதீங்க நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப பேதுரு வந்து சொல்லுவாரு, நீரே ஆனா இந்த தண்ணீர் மேல நடந்து வரும்படி எனக்கு கட்டளையிடும் சொல்லி கேட்கும் போது ஆண்டவர் வான்னு சொல்லி கூப்பிடுவார். அப்போ பேதுரு வந்து கடல் மேல நடந்து போவார். நடந்து போயிட்டு ஆண்டவரை தான் நோக்கி பார்த்துட்டே போவாரு. ஒரு செகண்ட்ல வந்து சுத்தி அடிக்கிற அந்த கடல் காற்று அதை இன்னும் பார்த்தோன்னே வந்து அமர்ந்து போயிடுவார். நம்ம ஆண்டவர் நோக்கியே போயிட்டே இருக்கணும். சுத்தி இருக்கிற பிரச்சனையை நோக்கி, ஷோ இப்படி நடக்குதே, இப்படி இருந்தா அவ்வளவுதான் போலயே, அவ்வளவுதான் வாழ்க்கை முடிஞ்சிச்சு போலயே, இதுக்கு மேல எழும்ப முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம சூழ்நிலை ஒரு செகண்ட் பார்த்தோம்னா பேதுரு மாதிரி அந்த பிரச்சனை அமர்ந்து போயிடுவோம். அந்த பிரச்சனையிலேயே உட்காந்துருப்போம். அதையே யோசிச்சுட்டு மண்டை குழப்பிக்கிட்டு மன அழுத்தத்துக்குள்ளாக பயங்கரமா வந்து போயிடும். தூக்கம் இல்லாம சாப்பிட முடியாம அவ்வளவு டென்ஷன் ஆகி போயிடும். நம்ம அப்படி பார்க்க கூடாது. பேதுரு அவர் வந்து விழுந்துட்டார் தான். பேதுரு விழுந்த உடனே ஆண்டவரே ரட்சியம் சொல்லி கூப்பிட்டாரு. ஏன் அவர் அப்படி கூப்பிட்டு இருக்கணும்? அவர் மீன் பிடிக்கிற ஆள், அவருக்கு வந்து ஸ்விம்மிங் தெரியும், கடலை கொடுத்து என்னன்னு தெரியும், மீன் எப்படிப்பட்ட மீன், எந்த இடத்துல போனா மீன் கிடைக்கும், எல்லாமே கடல்ல கொடுத்து எல்லாமே பேதுருக்கு தெரியுமே. ஆனாலும் ஏன் முழுகிறப்போ ஆண்டவரே ரட்சியம் சொல்லி கூப்பிட்டாரு?
ஏன்னா அந்த பயப்படுற அந்த சுச்சுவேஷன்ல தண்ணியை வந்து மறந்துட்டு ஆண்டவர் தான் நோக்கி பார்த்தார். நான் மூழ்கிறேன், அந்த பயம் சுத்தி அவ்வளோ காத்து கடலை அலை மோதுது, அந்த பயத்துல நான் மூழ்க போறேன், அந்த பயம் அவங்கள வந்து சூழ்ந்து கொண்டுச்சு. இந்த பிரச்சனையில நம்மளை சுத்தி பயம் வந்து சூழ்ந்து கொள்ளும். அந்த பயத்தை புறக்கணிச்சுட்டு நீங்க ஆண்டவர் நோக்கி பாருங்க. அந்த தருணத்துல பேதுரு வந்து எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு வந்து மீன் பிடிக்க தெரியும், கடலை நீந்த தெரியும், இந்த கடலை குறித்து எல்லாமே தெரியும், எந்த இடத்துல போனா மீன் கிடைக்கும் எல்லாமே தெரியும், நான் மூழ்கிட்டேன், ஆனா என்ன நான் நீச்சல் அடிச்சுட்டு வந்துருவேனே அப்படின்னு சொல்லி பேதுரு தன் சுயமா பேதுரு நினைக்காம அந்த தருணத்தை மூழ்கிற தருணத்தையும் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஆண்டவரே என்னை ரட்சியும் சொல்லி கூப்பிட்டாங்க. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் வர பிரச்சனை போராட்டத்துல எனக்கு எல்லாம் தெரியும், நான் பாத்துக்கிறேன், இந்த கடன் பிரச்சனை இந்த ஆளை சந்திச்சா தெரியும், அவர் எனக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, நான் அவரை போய் பார்த்தா நிச்சயமா அவர் எனக்கு பணம் கொடுப்பாரு, இந்த கடன் நாம தீர்த்தரலாம், இந்த பிரச்சனையை வந்து இவங்களை சந்திச்சா எனக்கு சால்வ் ஆயிரும், இவங்க கிட்ட நம்ம போனா இது எல்லாமே எனக்கு வந்து மாத்தி கொடுத்துருவாங்க, எல்லாம் எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன், நீங்க சும்மா இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம மத்தவங்களோட வாயை கூட அடைக்கிறவங்களா காணப்படுறோம். பிரச்சனையில நம்ம நாமே நம்ப ஆரம்பிச்சிடும், சுயமா செயல்பட ஆரம்பிச்சிடும். அந்த காரியம் நம்ம வந்து செய்யக்கூடாது. ஆண்டவரை தான் ஃபர்ஸ்ட் நோக்கி பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி நம்ம இயேசுப்பாக்கு தான் கொடுக்கணும். தான் எல்லாம் தெரியும்னு அந்த பெருமை நம்ம வந்துச்சுன்னா அந்த நிமிஷமே நம்ம விழுந்து போறவங்களா காணப்படுறோம். அதனால மோதுற பிரச்சனை எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலுமே நம்ம ஆண்டவரை தான் நோக்கி பார்க்கணும். ஆண்டவருக்கு தான் முதல் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். எப்படி பேதுரு ஆண்டவரே என்னை ரட்சியும் சொல்லி கேட்டாரோ அதே போல நம்மளும் ஏசப்பா நோக்கி கூப்பிடணும். ஏசப்பா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இதுல இருந்து எனக்கு விடுவீங்க, என்னை ரட்சிங்க, மீட்டுக்கோங்க, பாதுகாத்துக்கோங்கன்னு சொல்லி ஆண்டவர் நோக்கி நம்ம ஜெபிக்கும் போது ஏசப்பாவை முன்னெடுத்து வைக்கும் போது அந்த பிரச்சனைகள் எல்லாமே இல்லாம போகும்படி செய்வார். அதுக்கப்புறம் காற்று கடல்லாம் அமைதியாயிடுச்சு, ஆண்டவர் அவங்களும் அக்கறைக்கு கூட்டிட்டு போனவரா காணப்படுறார். ஸோ நம்ம வாழ்க்கையில பல மோதல் பிரச்சனைகள் வரும்போது ஆண்டவர் நம்ம கூட இருக்கார். அது எதுவுமே நம்மளை மேற்கொள்ளாதபடி காத்துக்கொள்கிறவரா இருக்கார். சீஷருக்கும் அவங்க கடந்து போகும்போது அந்த காற்று கடல் அவங்கள மேற்கொள்ளவே இல்லை, ஆண்டவர் அவங்க கூடவே இருந்து வழி நடத்தினவனா இருந்தார். அந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் செய்வார். ஸோ நம்ம ஒருபோதும் வந்து நம்மளோட சுயத்துக்கு நம்ம வந்து இடம் கொடுக்கவே கூடாது. கர்த்தரையே சார்ந்து வாழ்ற பிள்ளைங்களா நம்ம இருக்கணும். இப்ப ஏசப்பா கிட்ட கேட்கலாமா? ஏசப்பா எங்க கூடவே நீங்க இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. நாங்க தண்ணீர்களை கடக்கும் போது எங்களோட இருக்கிறீன்னு சொன்னீர், அதுக்கு நமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. ஆறுகளை கடக்கும் போது அவைகள் என்மேல் புரளுவதில்லைன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அதனால மோதிர பிரச்சனையில நாங்க அந்த வழியா கடந்து போகும்போது நீங்க என் கூட இருக்கிறீங்க. அந்த பிரச்சனைங்க எங்களை மேற்கொள்ளாதபடி, சத்துருவை எங்களை மேற்கொள்ளாதபடி நீங்க காத்து கொள்கிறீர். நீங்க ஜெயக்கொடி ஏற்றுகிறவரா கூட இருந்து வெற்றி தருகிறீர். அந்த பிரச்சனை இருந்த ஒரு விடுதலை தருகிறீர். அந்த பிரச்சனை இருந்து எங்களை மீட்டுக் கொள்கிறீர், ரட்சிப்பை கொடுக்கிறீர், பாதுகாப்பை கொடுக்கிறீர். அதுக்கு நமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. அந்த பிரச்சனையில எங்களை நீங்க வந்து அந்த மனுஷ கையிலையும் சாத்தான் கையிலையும் நீங்க எங்களை ஒப்பு கொடுக்கவே இல்லை. நீங்க கண்மணி போல எங்களை பாதுகாத்து நடத்துறதுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. ஒருபோதும் எங்களை நானும் சார்ந்து வாழாம உண்மையை சார்ந்து வாழ கிருபை தார்ப்பா. மனுஷனை பார்க்கணும், கர்த்தர் மேல பற்றுதான் இருப்பதே நலம்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. மனுஷனை நம்பி இருந்தா அது விருதாவா இருக்கும் ஆண்டவர் ஏசப்பா. உங்களையே எப்போதுமே நம்பி உங்க சித்தத்தைப்படி செய்யற பிள்ளைங்களா காணப்பட கிருபை தார்ப்பா. இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை கொடுங்க. பிரச்சனை எல்லாம் அமர்ந்து போகும்படி செய்யுங்க ஆண்டவர் ஏசப்பா. இந்த பிரச்சனை மூலமா எனக்கு கத்துக் கொடுக்க வேண்டிய காரியம் ஏதாவது இருந்தா அதை எனக்கு கத்துக் கொடுத்து சமாதானத்தோடு நடத்துங்கப்பா. உமக்கு பிரியமா நடக்கிற பிள்ளையா எண்ணி உங்க கருத்தை அர்ப்பணிக்கிறேன். நீங்க பொறுப்படுத்த அழகை செய்யுங்க. பெரிய நாமத்தை ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் ஜீவன் நல்ல தகப்பனே, ஆமென் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட இந்த பிரச்சனையை கொடுத்து சொல்லுங்க. ஆண்டவர் அதுக்கான வழிகளை காண்பித்து தருவார். அதன்படி செய்யுங்க. நிச்சயமா இந்த சூழ்நிலை எல்லாமே ஆண்டவர் வந்து அமர்ந்து போகும்படி செய்வார். சமாதானத்தால் உங்க இருதயத்தை நிரப்புவார். விசுவாசத்தோட கேட்போம், பெற்றுக்கொள்வோம். ஆமென்.